Gem TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக அலசல் பகுதியில் நம்மோடு பேசுவதற்காக இணைந்திருக்கிறார் சக்தி ஞான மையத்தினுடைய நிறுவனர் திரு பரணிதரன் அவர்கள். அவர்களோடு சித்ரா மற்றும் பரமேஸ்வரன் அவர்கள். பொதுமக்களுக்கு பல கேள்விகளுக்கு நாம் இன்று விடை தெரிய போகிறோம். எப்பவுமே ஒரு ஆன்மீகம் அப்படின்னு சொன்னா அந்த ஆன்மீகத்துல அதை தாண்டி ஒரு அறிவு சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அந்த அறிவு சார்ந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ஆன்மீக அலசல் பகுதியில அலச போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பொதுவா கர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை எல்லார் மனசுக்குள்ளேயும் ஆழமா பதிஞ்சிருக்க ஒரு விஷயம். நான் ஒரு தப்பு பஞ்சிட்டேன்னா அந்த கர்மா என்னுடைய சந்ததிக்கு தாக்கும், அடுத்த பிள்ளைங்களுக்கு தாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? கர்மா அப்படின்னா என்ன?
கர்மா ரொம்ப பெரிய டாபிக், எல்லாருமே பயங்கர விசேஷமா பேசுற ஒரு டாபிக் ஆயிடுச்சு. கர்மானாலே கெட்டதுன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அப்படி இல்லை, நீங்க செய்யும் செயலுக்கான பலன் தான் கர்மா.
ம்.
நீங்க நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா கெட்டது.
ம்.
நீங்க இந்த பூர்வ ஜென்ம கர்மா, இதுக்கு அப்புறம் அடுத்த ஜென்மத்துல இந்த கர்மா என்ன பண்ணும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாது.
ம்.
உங்க அனுபவத்துல இல்லாத விஷயம். போன ஜென்மம் என்ன, அடுத்த ஜென்மம் என்ன, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
ம்.
இங்க நீங்க என்ன வாழறீங்களோ அதுதான் நிஜம். அப்ப இங்க வாழற வாழ்க்கை சரியா இருக்கணும்.
ம்.
அப்ப இங்க நான் என்ன செஞ்சாலும் அதுக்கான பலன் எனக்கு உண்டு.
ம்.
இதுல நீங்க கிளியரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கர்மான்ற ஒரு டாபிக் மேல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தேகமே வராது.
ம்.
இப்ப கர்மா பத்தி நீங்களாம் பேசுறதுக்கு காரணம் என்ன? போன ஜென்மத்துல நான் என்ன பண்ணேன், இன்னைக்கு நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், அடுத்த ஜென்மத்துல நான் எப்படி இருக்க போறேன்.
ம்.
சரி, கர்மாக்கும் கஷ்டத்துக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, 3 வேளை நிம்மதியா சாப்பிடுறீங்க, இல்ல ஒரு வேளை நிம்மதியா சாப்பிடுறீங்கன்னா நீங்க நல்லா வாழறீங்கன்னு தான் அர்த்தம். இல்ல எல்லாமே இருந்து, பணம், பேர், புகழ் எல்லாமே இருந்து அந்த ஒரு வேளை கூட உங்களால நிம்மதியா சாப்பிட முடியலன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நீங்க பண்ணதுக்கான பலன் தான் இது.
ம்.
ஸோ கர்மான பேசிக்கா நீங்க என்ன செய்யறீங்களோ அதுக்கான பலன்.
ம். இப்போ எனக்கு ஒரு கேள்வி வருது. ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்றது ஒரு நியூட்டன் லா. இதுல வினைன்றது கர்மாவா இல்ல எதிர்வினைன்றது கர்மாவா?
சரி, வினை எதிர்வினைன்னு நீங்க பேசுறதுக்கு முன்னாடி நீங்க செய்யும் செயலுக்கான ஒரு பலன் உண்டு இல்லையா?
ம்.
இப்ப நீங்க என்ன செஞ்சாலும் அதுக்கு ஒரு பலன் உண்டு. நீங்க வாழ்க்கையில நீங்க நான் கடந்து வந்த பாதையில நீங்க என்ன செஞ்சாலும் அதுக்கு ஒரு பலன் உண்டு. ஸோ நீங்க செய்யும் செயலுக்கான பலன் ஒன்று உண்டு இல்லையா? நீங்க ஒருத்தர் உதவி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த உதவி திரும்பி வரும். நீங்க இல்ல ஒரு மனிதன் கிட்ட இருந்து அடிச்சு புடுங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்ககிட்ட ஒருத்தன் புடுங்குவான்.
ம்.
நீங்க முதல்ல ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி கரெக்டா இருக்கணும். உங்க மனசாட்சிக்கு தரணும், நான் செய்யறது சரியா?
ம்.
நீங்க ஏதோ ஒரு கோட்பாடை வச்சுக்கிட்டு, இல்ல யாரோ சொன்னாங்க, இல்ல இவ்வளவு எழுதி வச்சிருக்காங்க, இதெல்லாம் நல்லது, இதெல்லாம் தர்மம் அப்படி. இப்ப நீங்க வந்து என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, கர்மானா நான் என்ன செஞ்சாலும் சரி, ஒரு கோயில போய் 100 பேருக்கு நான் அன்னதானம் பண்றேன்னா நான் தப்பிச்சிட்டேன்ட்டு, அப்படிலாம் கிடையாது.
ம்.
தர்மம் செஞ்சதுக்கான பலன் உங்களுக்கு உண்டு.
ம்.
ஆனா நீங்க செஞ்ச செயலுக்கான வினையும் உங்களுக்கு உண்டு.
ம்.
நீங்க வினையா எதிர்வினையா இதுக்குள்ளெல்லாம் போகாதீங்க. நீங்க என்ன செஞ்சாலும் அது திரும்ப வரும்.
ம்.
அதுல நீங்க ரொம்ப கிளியரா இருங்க. இல்ல அதை நான் மேட்ச் பண்ணிடுவேன், இவ்வளவு பேருக்கு நான் உதவி பண்ணா மாறிடும், இவ்வளவு பேருக்கு நான் அன்னதானம் பண்ணா மாறிடும் நினைச்சீங்க, சத்தியமா அப்படிலாம் நடக்காது.
ம்.
நீங்க என்ன செய்றீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பா திரும்ப வரும். நீங்க செய்த நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் இதுல நீங்க ஆணித்தரமா நிக்கணும். என்ன செய்தாலும் அது எனக்கு தான், நான் தான் அனுபவிக்கணும் அப்படி நின்றுட்டீங்கன்னா கர்மாக்கான பலன் என்னன்னு புரிஞ்சிடும் உங்களுக்கு.
ம்.
நீங்க போன ஜென்மம் அடுத்த ஜென்மம் கண்ணுக்கு தெரியாத விஷயத்துல பேசிட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் பயனே கிடையாது. அதெல்லாம் ஸோ நீங்க செய்யும் செயலுக்கான வினை தான் கர்மா.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
ம்
இப்போ நீங்க வந்து இந்த கர்மா, நீங்க வழி நடத்தி செல்றது, ஒரு வாழ்க்கையில வந்து நல்லபடியா போறது, நல்லபடியா வாழ்றது அப்படின்னு.
ம் ம்
இப்போ அந்த வாழ்க்கையில நமக்கு கொண்டு போறதுக்கு வந்து நம்மளுக்கு குரு வந்து அவசியமா? அந்த குரு வந்து எப்படிப்பட்டவரா இருக்கணும்? நம்ம எப்படி அடையாளம் எடுத்து போகணும் உங்களை?
வாழ்க்கையில குரு அவசியம், நிச்சயமா அவசியம். அந்த குருன்றவர் ஒருத்தரா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நீங்க வாழ்க்கையில கடந்து வரீங்க, உங்க தந்தை உங்களுக்கு ஒரு சிறந்த குரு, கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து இந்த இடத்துக்கு இட்டுன்னு வரோம். உங்க தாய் என்ன மாதிரி நிலைமையில அவள் இருந்தாலும் உங்களை பசியாத்துற, அவளும் உங்களுக்கு ஒரு குரு. நீங்க கடந்து வர பல இடத்துல பல மனிதர்கள் உங்களுக்கு ஒரு அனுபவம் கொடுக்குறாங்க, அது நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம். அவனும் உனக்கு ஒரு குரு. நம்ம குரு அப்படின்னா அவனை இறைவன் இடத்துல வச்சிடணும். அப்படி இல்லை, இறைவன் ஒருத்தன் தான், அவனுக்கு மிஞ்சி ஒண்ணு கிடையவே கிடையாது. அவன் தான் எல்லாமே. ஒரு குருன்றவன் அந்த வழியை காட்டுறான். நான் ஏற்கனவே ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன், அதுக்கான வழி எனக்கு தெரியும், அதை நான் உனக்கு சொல்லித்தரேன். நான் என்ன அனுபவிச்சனோ அதை நான் உனக்கு சொல்றேன். அப்ப அந்த சொல்ற இடத்துல நான் இருக்கிறதுனால என்ன நீ வணங்கக்கூடிய இடத்துல வச்சிருக்க, அவ்வளவுதானே தவிர ஒரு குரு இறைவன் ஆகிடவே முடியாது. இறைவன் எப்பவுமே ஒருத்தன் தான். ஆனா குரு அப்படின்றவன் ஏற்கனவே நீங்க கடக்கிற பாதையை கடந்தவன். அது உங்க தாயா இருக்கலாம், உங்க தந்தையா இருக்கலாம், உங்க நண்பரா இருக்கலாம், உங்களுக்கு ஒரு துரோகம் பண்ணவனா கூட இருக்கலாம். ஏன்னா அவனும் உங்களுக்கு வாழ்க்கையில உனக்கு கத்து தரான் இல்லையா? கத்து தரவங்க எல்லாருமே உங்களுக்கு குரு தானே. அந்த மனிதரை நீங்க ஒரு அனுபவமா எடுத்துக்கிட்டு உங்க வாழ்க்கையில நீங்க பயணிக்க கத்துக்கணும். சோ உங்க வாழ்க்கையில உங்க இலக்கு என்ன நீங்க முடிவு பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை கடந்த ஒரு மனிதன் உங்களுக்கு உதவி பண்ணணும். ஏன்னா உங்களால போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வழி தெரியாது. இப்ப ஏற்கனவே இங்க இருந்து ஒரு இடத்துக்கு போனோம்னா போனா என்னால கரெக்டா சொல்ல முடியும், எவ்வளவு நேரத்துல போக முடியும், எப்படி போகணும் அப்படின்ட்டு. நீங்களா முயற்சி பண்ணீங்கன்னா சுத்தி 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 சரியான இடத்துக்கும் போகலாம், தவறான இடத்துக்கு போய் சேரலாம். ஸோ அதனால குரு அவசியம், நிச்சயமா அவசியம் ஒரு மனிதனோட வாழ்க்கையில.
ஐயா, எனக்கு ஒரு கேள்வி, சந்தேகம் வருது.
ம்
குரு அப்படின்றவங்க வந்து ஒரு குரு ஸ்தானத்துல இருக்காங்க. அந்த குருவுக்கு குரு பூஜை பண்றேன் அப்படின்ற பேர்ல வந்து சாமிக்கு பண்ற அபிஷேக முறை, தீபாராதனை முறை இதெல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு குருக்கு மாலை போட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு பால் அபிஷேகம் பண்றது, தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்றது, அவங்களுக்கு மாலை போட்டு தீபாராதனை பண்றதுலாம் இதெல்லாம் நடக்குது.
ம் ம்
இது வந்து குரு பக்தியா இல்ல மூட நம்பிக்கையா இல்ல அவங்க மேல இருக்க பாசத்தினால பண்றாங்களா இல்ல தெய்வத்தோட அவங்கள ஒப்பிட்டு பாக்குறாங்களா?
இது உண்மையா கேட்டா பைத்தியக்காரத்தனம் தான் சொல்லுவேன் நான். ஒரு மனிதன் நீங்க எப்படி வேணாலும் நேசிக்கலாம்.
ம்.
இப்போ பூ போடுறதோ மலர் கொடுக்கறதோ இல்லை இது பண்றதோ ஒரு மனிதன் விரும்புறான். அதை இப்படி நான் உன்னை நேசிக்கணும்னு விரும்புறான். இப்ப நீங்க ஒரு பொண்ணை நேசிக்கிறீங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட உங்க அன்பை எப்படி வேணாலும் வெளிப்படுத்தலாம். ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம், பூ கொடுக்கலாம், கை கொடுக்கலாம், நீங்க பேசலாம், இந்த மாதிரி பண்ணலாம். இல்ல ஒரு மனிதரை நீங்க அன்பா இது பண்றீங்க அப்படின்னா அந்த மனிதரை கட்டி அணைக்கலாம், கை கொடுக்க முடியும். அந்த மாதிரி குரு ஸ்தானத்துல ஒருத்தன் இருக்கான், எனக்கு நீ வழி நடத்தின, இந்த வாழ்க்கை எனக்கு அடையாளம் காட்டின, உன்னால நான் வாழ்க்கையில நிறைய கத்துக்கினேன், உன்னால இந்த வாழ்க்கையை வாழறதுக்கான வழியில நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்றப்போ என்னோட கிராட்டிடியூட அந்த குருவுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். ஆனா அதை நீங்க சொல்ற மாதிரி தீபாரதனை எடுத்து அவனுக்கு மாலை போட்டு அவனை இறைவன் வழியில வணங்கின அப்படின்னா அப்போ அவனுக்கு இறைவனுக்கு சம்பந்தம் வித்தியாசம் இல்லாம போயிடுது இல்லையா? அது தப்பு. அது ஒரு குரு அப்படின்றவனை நீங்க மானசீகமாவும் வணங்கலாம், இல்ல உங்க அன்பையை நீங்க அவனுக்கு வெளிப்படுத்தலாம். அந்த அந்த அன்பை வெளிப்படுத்த 100 பேரை கூட்டி வச்சு உனக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு மாலையை போட்டு எனக்கு ஒரு விழா எடுத்து இதெல்லாம் அவசியமே கிடையாது. ஒரு குரு அதை எதிர்பார்க்கவும் மாட்டான். ஒரு உண்மையான குரு தன் சீடன் தனக்கு செய்யணும்னு எதிர்பார்க்கவே மாட்டான். அவன் நல்லா இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பான். ஏன்னா ஒரு குரு கிட்ட வர எல்லாருமே தேர்ச்சி பெற்று போயிடுறது இல்லை.
ஒரு குருவே இல்லாதவனும் வாழ்க்கையில இறைவன் அடையாம போயிடுறது கிடையாது. ஒரு ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை தேடும் போது குருன்ற ஒரு மனிதன் வரான், அவன் தன் வாழ்க்கையை மேல்படுத்த உதவி பண்றான். ஆனா அந்த குருவை நீங்க இந்த மாதிரி எல்லாம் கொண்டு போயிட்டீங்கன்னு வச்சீங்களேன், குருக்கான மரியாதை போயிடும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு மனிதன் நினைக்கிறீங்க இல்லையா, அவன் தான் குரு ஸ்தானத்துக்கே சரியானவன். ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் என் கருத்து அதெல்லாம் தப்பு, அது தேவையும் கிடையாது.
ம். ம்.
ஒரு மனிதன் இப்படிதான் போட்டுறணும்னு அவசியம் இல்லை. அவன் மூலமான ஒருத்தவனுக்கு தான் வழிகாட்டுறான். அப்ப அவனை விட ஒருத்தன் இருக்கான், அந்த வழிகாட்டுற இடத்துல தான் இவன் இருக்கான்.
ம்.
அதனால இவனை நீங்க வணங்குங்க, உங்க அன்பை வெளிப்படுத்துங்க, எல்லாமே பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆனா அதுக்கு இந்த மாதிரி முறையெல்லாம் வச்சு மாலை போட்டு அபிஷேகம் பண்ணி இதை இறைவனுக்கு சரியா பண்ணோம் அப்படின்னா அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம், தேவையும் கிடையாது. அதெல்லாம் சும்மா நம்மள பணம் ஜாஸ்தியா இருக்கு நம்ம பண்றோன்ற மாதிரி பண்ணிக்க வேண்டியதுதான்.
ம்.
எனக்கு ஒரு கேள்வி.
ம்
இப்போ வந்து ஜீவ சமாதிகள் இருக்கு, கோவில்கள் இருக்கு.
ம் ம்
இதுல ரெண்டுத்துல எதுக்கு ஆற்றல் ரொம்ப அதிகமா இருக்கும் ஐயா?
சரி, கோவில்ன்றது நம்மளால உருவாக்கப்பட்டதுல, நான் தான் உருவாக்குறேன். பல எந்திரங்களை வைக்கிறேன், ஒரு சிலையை வைக்கிறேன், மந்திர கோட்பாடுகளை உருவாக்குறேன், ஒரு கட்டமைப்பை உருவாக்குறேன். அப்ப கோயில போய் நீங்க உட்காருன்ற இடம் நான் உருவாக்கப்பட்ட இடத்துல நீங்க போய் அந்த இடத்துல உட்காந்து இறைவனை வணங்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஜீவ சமாதி அப்படின்றது ஒரு வாழ்ந்த மனிதன், எல்லாரும் நல்லா இருங்கன்ற ஒரு எண்ணம் கொண்ட மனிதன், நீ வாழு வாழ்ன்னு சொல்லி வாழ்ந்த மனிதன் உள்ள விதைக்கப்படுறான். அப்ப அவன் எண்ணமும் செயலும் சரியா இருந்திருக்கு. அவன் உள்ள உட்காரும் போது அவனே செல்ஃப் கிரியேட்டட் பர்சன் ஆயிடுறான், அவனே சக்தி பெற்ற மனிதனா இருக்கான். அப்ப அந்த இடத்துல நீங்க போகும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தான்னு கத்துக்கிறீங்க, அந்த மனிதன் எப்படி பல பேருக்கு நல்லது செஞ்சான்னு கத்துக்கிறீங்க. அவங்ககிட்ட நீங்க நிறைய விஷயத்தை எடுத்துட்டு போக முடியும். ஒரு கோவிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா உங்களோட மனநிலை ஒரு மாதிரி இருக்கு, அங்க போறீங்க, உட்காருங்க, இறைவனை வேண்டுறீங்க, அங்க ஒரு அமைதியான சூழ்நிலை வருது. ஆனா இந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய புரிதலை கொண்டு வராது. கோவில்ல கண்டிப்பா உங்களால பல விஷயங்களை உணர முடியும், ஆனா எடுத்துட்டு போக முடியாது. ஜீவ சமாதியில நீங்க உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு புரிதலும் உணர்தலா மாறும். அந்த உணர்தல் உங்களால எடுத்துட்டு போக முடியும். ஒரு வாழ்ந்த மனிதன், மத்தவங்களுக்காக வாழ்ந்து உள்ள விதைக்கப்பட்டவன் என்னைக்குமே ஆற்றல் பெற்றவன். கோவில் நான் உருவாக்குறது, நான் எப்படியாப்பட்ட எந்திரங்கள் உள்ள வைக்கிறேன், எப்படியாப்பட்ட கட்டமைப்பை உருவாக்குறோம், அதுக்கேற்ற மாதிரி தான் அங்க சக்தி நிலை இருக்கும். ஆனா இங்கே it is self created. ஜீவ சமாதியில ஆற்றல் அதிகம் கோவில்களை விட.
இப்போ
இதுல இருந்து ஒரு கேள்வி வருது ஐயா எனக்கு.
ம்
இப்போ வந்து வழிபாடு அப்படின்னு இருக்காங்க. இப்ப ஜீவ சமாதிகளை வழிபாடு எப்படி பண்ணணும், கோவில்ல வழிபாடுகள் எப்படி பண்ணணும்?
ம் ம் கோவில்களுக்கு முறைகள் இருக்கு. ஒரு கோவில்ன்றது நீங்க உருவாக்குறீங்க. உங்க வீட்டுக்கு நான் வரேன்னா சில முறைகள் நீங்க வச்சிருப்பீங்க, கரெக்டா? அது நீங்க உருவாக்குன இடம் இல்லையா? நீ சட்டை போட்டு வாங்குவீங்க, சட்டை போடாம வாங்குவீங்க, குளிச்சுட்டு வாங்குவீங்க, புடவை கட்டின்னு வாங்குவீங்க, இல்ல பூ எடுத்துன்னு வாங்குவீங்க, இல்ல எதுவுமே எடுத்துன்னு வராது. இதெல்லாம் நீங்க உருவாக்கு. ஜீவசமாதியில அப்படி கிடையாது. நீ போய் உட்காந்தால வேலை செய்யும். நீங்க அந்த இடத்துல உட்காந்தால வேலை செய்யும். ஏன்னா அந்த மனிதன் சக்தி பெற்றவன்ல, வாழ்ந்தவன்ல, ஏற்கனவே வாழ்ந்து பல பேரை வாழ வச்சவன். அங்க நீங்க என்ன தேட்டு போறீங்க? அங்க எதுவுமே தேவை கிடையாது. அங்க எண்ணம் மட்டும் சரியா இருந்தா போதும். ஐயா, நீ இந்த மாதிரி ஒரு மனிதன் வாழ்ந்து உள்ள உட்காந்துருக்க, உன்னை தேடி வரேன், நானும் பல பேருக்கு சில செய்யணும், எனக்கு உணர்த்து அப்படின்னா உணர்த்துவோம்.
அங்க energy will work for you. சரிங்களா? நீங்க வந்து சில விஷயங்களை பண்ணாதாங்க வேலை செய்யணும்னா இல்ல. ஆனா கோவில்கள் அப்படி இல்லை. கோவில்களுக்கு நிறைய முறைகள் இருக்கு. அந்த கோயிலோட பூஜை முறை, கட்டுப்பாடு, நிறைய விஷயங்கள் விதிக்கப்படலாம். ஆனா ஜீவ சமாதின்றது அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அவன் உங்களை போல் வாழ்ந்து சக்தி பெற்று இறை அடைஞ்சு உள்ள உட்காந்தவன். அங்க நீ போய் உட்காந்தாலே போதும், எல்லாமே வேலை செய்யும். அங்க போய் உட்காந்து தியானம் பண்றது, முதிரை பிடிக்கிறது, இந்த வேலை பண்ணி, இதெல்லாம் தேவையே கிடையாது. கம்முன்னு போய் உட்காருங்க, தானே வேலை நடக்கும்.
இப்போ சில பெரிய கோயில்கள்ல பாத்தீங்கன்னா மூலவர் அப்படின்ட்டும் வச்சு வழிபடுறாங்க.
ம் ம்
அதே கோயில்கள்ல வந்து சில ஜீவ சமாதிகளும் இருக்கு.
கரெக்ட்.
அப்ப அந்த இடத்தோட உங்களுக்கு எது மாதிரி சூழ்நிலை இருக்கும் அந்த இடத்துல? இப்ப ஜீவ சமாதி கோயில் அப்படின்றது ரெண்டுமே வந்து சேர்ந்து வருது இல்லைங்க. அப்ப அந்த இடத்துல எப்படி இருக்கும்?
நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த பெரிய கோயில்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அங்க கண்டிப்பா ஒரு மனிதனோட ஜீவசமாதி இருக்கு. லிங்கங்களோட தாற்பயமே அந்த காலத்துல ஒரு மனிதன் வாழ்ந்து இறந்து உள்ள இருந்தானா அவனுக்கு மேல லிங்கம் வச்ச இடம் தான் நம்மளோடது. அந்த மாதிரி லிங்கம் சொன்னது அந்த மாதிரி மனிதன் உள்ள இருக்கான் அப்படின்றதான் லிங்கம் காட்டுச்சு, உள்ள ஒருத்தன் வாழ்ந்தவன் இருக்கான் அப்படின்ட்டு. இப்ப நீங்க வந்து பெரிய பெரிய கோவில்கள்ல சமாதி இருக்கு அப்படின்னா அந்த கோவிலை உருவாக்க ஒரு மனிதன் கஷ்டப்பட்டிருக்கான்ல, அந்த மனிதன் பல கோட்பாடுகளை வகுத்திருக்கான், அந்த மனிதன் பல வழிகளை சொல்லி கொடுத்து இங்க மனிதர்கள் வந்தா வாழணும்னு நினைச்சவன். அப்படியாப்பட்ட மனிதன் இறந்த பிறகு அந்த மனிதன் உள்ள வைக்கிறாங்க. ஏன்னா உன் எண்ணம் அந்த மாதிரி, எவன் வந்தாலும் வாழணும்னு சொன்னவன் நீ, யாருக்கும் பாரபட்சம் இல்லாம வாழ்த்து கொடுத்தவன் நீ, நீ மத்த வாழறதுக்காக உன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சவன் நீ, அப்படியாப்பட்ட ஒருத்தன் உள்ள உட்காரணும். உட்கார்ந்த இடத்துல நீங்க ஒரு கோயில் எழுப்புனீங்கன்னு வச்சுங்களேன், உட்கார்ந்தவனுக்கு தான் அங்க சிறப்பு. பல கோவில்கள் இன்னைக்கு என்ன மாதிரி பூஜை முறைகள் இருந்தாலும் இல்ல என்ன மாதிரி வழிபாடு தலங்கள் இருந்தாலும் ஒரு மனிதனோட ஆற்றல் அந்த கோவிலை மேம்படுத்தும். அதான் உண்மை. அந்த மாதிரி பல கோவில்கள் இருக்கு இங்க. நமக்கு தெரிஞ்சது ஒரு 10 கோயில் சொல்லிட்டு போயிடுவோம். நம்ம ராமேஸ்வரம் சொல்லுவோம், திருவண்ணாமலை சொல்லுவோம், திருப்பதி சொல்லுவோம், இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா கண்ணுக்கு தெரியாத எண்ணிலே அடங்காத பல கோவில்கள் இருக்கு எங்க மனிதர்கள் சமாதி ஆயிருக்காங்க. சோ ஜீவ சமாதி ஒரு கோவில்ல இருக்கு அப்படின்னா அந்த கோவிலோட ஆற்றல் என்றுமே குறையாது. இதுதான் உண்மை.
எனக்கு இதுல ஒரு சந்தேகம் ஐயா.
ம்
இப்போ பொதுவா வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜீவ சமாதியில தான் வந்து ஆற்றல் அதிகம், அந்த ஆன்மீகம், அந்த ஆற்றல் எதா இருந்தாலும் அதிகமா கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ம் ம்
மக்கள் பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி இருக்க கோயிலுக்கும் போறாங்க, பொதுவா திருப்பதி, திருவண்ணாமலை அந்த மாதிரி இருக்க கோயிலுக்கும் போறாங்க. அப்போ அதாவது என்ன சொல்றதுன்னா, திருப்பதிக்கு போயிட்டு கோடி கோடியா கொட்டி கொடுக்குறவங்க இருக்காங்க.
ம்
ஜீவ சமாதியில வந்து எதுவுமே கொடுக்காம உட்காந்து வெறும் வெத்தலை பாக்கு உடைச்சிட்டு வரவங்களும் இருக்காங்க.
ம்
அப்ப ஏன் இந்த இடத்துல அவங்களுக்கு அந்த ஆற்றல் கிடைக்கல? அவங்க ஏன் இந்த இடத்துல உணரல? அப்ப அங்க உணர்றனால அங்க போய் கொட்டி கொடுக்குறாங்களா?
திருப்பதி கொடுக்கறதுனால நல்லது யார் சொன்னா? நீங்க நம்புறீங்க. அப்ப திருப்பதி கொடுக்காதவங்களா? நீங்க உங்க நம்பிக்கை வச்சுக்கிறீங்க, கோயில்ல எத்தனை போய் காசு போட்டா நடக்குதுன்ட்டு. அதை ஒருத்தன் வியாபாரமாக்குறான். நான் திருப்பதின்றதுக்காக பேசல, எந்த கோவிலா இருந்தாலும் சரி, இறைவன் எதுவுமே கேட்கலையே உங்ககிட்ட. இறைவன் கேட்டானா எனக்கு எத்தனை வந்து இதை செய்யின்ட்டு? நீங்களும் பெரும்பாலும் டீலர்ஷிப் வச்சிங்களே, நான் இதை கொடுக்குறேன், நீ எனக்கு இதை செய்யின்ட்டு. அப்படி செய்யறவன் இறைவனாவே இருக்க முடியாதுல்ல. நீங்க அவங்ககிட்டே பேரம் பேசுறீங்க, அவங்ககிட்டே பார்ட்னர்ஷிப் வைக்கிற அளவுக்கு போயிடுறீங்க. இறைவா உனக்கு நான் இதெல்லாம் செய்யறேன், இது எப்படி தெரியுமா இருக்கு? நீங்க போய் இறைவன் கிட்ட வந்து இங்க பாருப்பா என்னால முடியுது, நான் என்னால கொடுக்க முடியுது, அதனால நீ எனக்கு இதை திருப்பி கொடு அப்படின்னு கேட்கறீங்க. முடியாதவன் ஏன் அவனுக்கு இறைவன் இல்லையா? ஒருத்தன் ஒரு நாளைக்கு 5 ரூபா தான் சம்பாதிக்கிறான், ரிக்ஷா ஓட்டுறான், அவனுக்கு சாமி கிடையாது.
பணம் இருக்கிறவனுக்கு தான் சாமியா? இந்த மாதிரி பைத்தியக்காரத்தை நம்மளா கொடுத்துட்டு கொடுத்துட்டு நம்புறது. உங்கள் எண்ணம் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் எனக்கு நீ இவ்வளவு கொடுத்த, நான் உனக்கு இவ்வளவு கொடுக்குறேன், அவ்வளவுதான். உங்க சந்தோஷத்தை நீங்க பொருளா வெளிப்படுத்துறீங்க ஒருத்தனுக்கு. 1000 ரூபாய் இருக்கிற நீங்க 100 ரூபாய் தர்மம் பண்ற தப்பே கிடையாது என் பார்வையில. ஆனா 100 ரூபாய் சம்பாதிக்க நீங்க 10 ரூபாய் தர்மம் பண்ணீங்க, அது அயோக்கியதனம். ஏன்னா இறைவனால் கொடுக்கப்பட்ட காசு அந்த உங்களுக்கு உங்க உழைப்புக்காக கொடுக்கப்பட்ட கோழி, அதை வச்சு நீங்க உங்க பொண்டாட்டி புள்ளைய காப்பாத்துவீங்களா, நீங்க சாப்பிடுவீங்களா, இல்ல எதுவுமே அவனுக்கு கொடுப்பீங்களா? உங்களை வாழ வைக்கிறவன் அவனை வாழ வைக்க அவனுக்கு தெரியாதா? இருக்கிறவன் கொடுக்கறது தப்பே கிடையாது தானத்துக்கு. ஏன்னா அவன்கிட்ட நிறைய இருக்கு, அவன் கொடுத்துட்டு போறான். நீ இல்லாதவன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற, நீ எத்தனை பேருக்கு கொடுக்குற? உன்னை அவன் கேட்டானா? என்னைக்கா சொல்லியிருக்கானா இறைவன் எனக்கு வந்து 100 ரூபாய் கூடுறா நான் உனக்கு இதை தரேன்ட்டு? இதெல்லாம் பைத்தியக்காரத்தாங்க. இது வந்து என்ன ஆயிடுறான் தெரியுமா, மனிதன் இறைவனையே வந்து வேற மாதிரி நினைச்சுக்க ஆரம்பிச்சிட்டான். உன்னுள்ள இருக்கிறது போயிட்டு நீ வெளியே தேட ஆரம்பிச்சிட்டான் சாமியை. எவனுமே தெய்வம் இப்படிதான் சொன்னதே கிடையாது. உன்னுள் இருப்பதுதான் இறைவன் சொன்னான். நம்ம அதை இங்க தேடுறதே கிடையாது. இன்னைக்கு எல்லாமே எப்படி தெரியுமா, வெளியே எல்லா இடத்துலயும் உங்களை ஒருத்தர் கூப்பிட்டு ஐயா வாங்க இது செய்யுங்கன்னா போய் செஞ்சிருவீங்க. செய்யுங்க, நிறைய இருக்கா செய்யுங்க. இல்லையா இறைவா என்னால இதுதான் முடியும், 1 ரூபாய் போட்டு வாங்க. இல்லையா என்கிட்ட இல்ல, நீ கொடுத்தாதான் உனக்கு நான் செய்வானா? அவன் இறைவனே கிடையாது. அப்படி ஒரு உண்மையே இங்க இல்ல. ஒருத்தன் வந்து உங்களுக்கு காசு கொடு அப்பதான் இறைவன் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவான்னு சொன்னா அவன் பொய் சொல்றான். இல்ல, இறைவன் அப்படி கிடையவே கிடையாது. நீங்க அந்த நம்புற சக்தி உண்மைனா நீங்க கொடுத்தாதான் அவன் செய்வான்றது கிடையாது. நீங்க என்ன பண்ணாலும் கண்டிப்பா வாழ்வீங்க. ஒரு மனிதன் பிறந்தா இறந்துதான் ஆகணும். அதனால தயவு செய்து இந்த மாதிரி இறைக்கு வந்து நான் செய்யறேன் செய்யல அதுக்குள்ள போயிடாதீங்க. இறைவன் அப்படி கேட்கறதே கிடையாது. இருக்கிறவங்க செய்யறாங்க. ஏன்னா அவங்ககிட்ட நிறைய இருக்கு, தனக்கு மிஞ்சி இருக்கிறது அவன் கொடுக்குறான். தனக்கு மிஞ்சி தானே எல்லாமே, தான தர்மமே தனக்கு மிஞ்சி தானே சொன்னாங்க. உங்ககிட்ட ஜாஸ்தி இருந்தா கொடுங்க, தப்பு கிடையாது. ஆனா நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது எத்தனை போய் ஒரு கோயில விளக்கு போடுறது, ஒரு கோயிலுக்கு அன்னதானத்துக்கு எழுதுறது, ஒரு கோயிலுக்கு பொருள் வாங்கி பண்ணீங்க, நீங்க தான் நல்லவன் கிடையாது. ஏன்னா இறைவன் உங்களுக்கு கொடுத்தது, உங்களை வாழ சொல்லி சொன்னது. நீங்க எப்படியே எத்தனை அவனை வாழ வைப்பீங்க? பைத்தியக்காரத்தனம் இல்ல. அவன் எப்படி வாழ்வான், நீங்க எப்படி அவன் வாழ வைக்க முடியும்? உங்க வாழ்க்கைக்கு தான் அவன் தான் எல்லாம் செய்யறான். ஸோ இதெல்லாம் don't get into all these things. இதெல்லாம் வந்து நிறைய பேர் நிறைய விதமா சொல்லிட்டு இருக்காங்க. இறைவன் அப்படிலாம் சொன்னதே கிடையாது. அவனை உள்ளத்தோட பாருங்க, அவன் வேலை செய்வான் உங்களுக்கு.
இப்போ நீங்க சொன்னதுல இருந்து நான் கேட்கிறேன். இப்போ அப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போய் வந்து எதுவும் இப்போ அன்னதானம் எழுதுறதோ மத்தது பண்றதோ வேண்டாம் இல்லாம நம்ம சக மனிதர்களுக்கு உதவி பண்ணா வந்து அது உங்களுக்கு நல்லதா படுமா?
ஏங்க நீங்க கூட இருக்கிறவனே நேசிக்க தெரியலங்க உங்களுக்கு. நீங்க போய் கோயில்ல போய் உங்க அப்பா அம்மா உன் மனைவி உன் கூட இருக்க இவனையே உன்னால நேசிக்க முடியல அப்படின்னா நீ கண்ணுக்கு தெரியாதவன் இறைவன், சரிங்களா? அவனை நேசிக்க தெரிஞ்ச காசு கட்டுறேன்றீங்க, உங்களுக்கே சரியா இருக்கா சொல்லுங்க பாக்கலாம். உங்க கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு மனிதனை உங்களால நேசிக்க முடியல. இறைவன் எப்படி இருப்பான்னு கூட உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? சொன்ன கதைகளை எழுதி வச்சதெல்லாம் நம்பினுக்கிறீங்க. கூட இருக்கிறவனே உங்களால வாழ வைக்க முடியல, இல்ல அவங்ககிட்ட அன்பு காட்ட முடியல, அவனுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு டீ வாங்கி தர முடியல, உங்களுக்கு அவனுக்கு சாப்பாடு வாங்கி தர முடியல. நீங்க எங்கேயோ எவனோ ஒருத்தங்கிறான், அவன் யாருன்னே தெரியாது உங்களுக்கு. எத்தனை அவனுக்கு லட்ச லட்சமா கொட்டுறான், ஆயிரம் ஆயிரமா கொட்டுறான்னா இது நம்புற மாதிரி இருக்கா இது?
இப்போ அவங்க அது மாதிரி பண்ண வேண்டாம், நீங்க வந்து மத்தது உதவி பண்ணுங்க அப்படின்னா என்ன மாதிரி சொல்லுவீங்க நீங்க?
ஏங்க சரி, நீங்க வந்து சம்பாதிக்கிறீங்க, வாரத்துல ஒரு நாள் 4 இட்லி வாங்குங்க. ரோட்ல எவனோ ஒருத்தன் உட்காந்துட்டு இருப்பான், எழுந்துக்க முடியாம, அவங்ககிட்ட திரும்ப இந்தாப்பான்னு குடுத்துட்டு போயினே இருங்க. நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க? நீங்க செய்யற எல்லா தர்மத்துக்கு கணக்கு வச்சுக்கிறீங்க. நாய்க்கு பிஸ்கெட் போட்டா கூட கணக்கு வச்சுக்கிறீங்க. இந்த தர்மத்தை எப்படி தெரியுமா பண்றீங்க? வியாழக்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை நாள் குறிக்கிறீங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு 4 பேருக்கு நான் சாப்பாடு வாங்கி தருவேன், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாய்க்கு பிஸ்கெட் போடுவேன், இந்த அம்மாக்கு இந்த அன்னைக்கு புடவை கொடுப்பேன்ட்டு. தர்மத்துக்கு நீங்க கணக்கு பாத்தீங்கன்னா அப்புறம் தர்மம் ஆகும். செய்யணுன்றது என்ன? நான் இப்பவும் சொல்றேன், தர்மம்ன்றது கொடுக்கறது கிடையாது, கொடுக்கணுன்ற எண்ணம் தான். ஒரு மனுஷன் அப்படி போகும்போது இறைவா அவன் நடக்க முடியலையா, அவனுக்கு கால் கஷ்டப்படுறான், யாராவது ஒருத்தர் அவனுக்கு ஏதாவது உதவி பண்றோம் நீங்க நினைச்சீங்கனாலே அது உங்களுக்கு தர்மம் தான். நான் பிசிக்கலா எத்தனை போய் காசை கொடுத்து ஐயா நீங்க உட்காருங்க வீல் சேர்லாம் தேவையே கிடையாது. அந்த எண்ணம் வந்தாலே போதும். செய்யறதுங்க இல்ல, அது செகண்டரி. ஆனா செஞ்சுட்டு கணக்கு பாத்தீங்க, அதுக்கு நீங்க செய்யாமையே இருக்கலாம். நீங்க அது செய்யவே தேவையில்லை. நீங்க என்ன பண்றீங்கன்னா இன்னைக்கு செய்யறது எல்லாத்தையும் கணக்கு வச்சுக்கிறீங்க. வியாழக்கிழமை பாபாவுக்கு செஞ்சாச்சு, சரியா? ஒரு நாள் முருகருக்கு செஞ்சாச்சு, ஒரு நாள் பெருமாளுக்கு செஞ்சாச்சு, இவங்க எல்லாம் என்ன காப்பாத்துவாங்க. எந்த தெய்வம் அப்படி காப்பாத்தாது, நீ தான் தெய்வத்தை காப்பாத்தணும். சிலையை வச்சுனா மனசால ஒரு மனிதனை நீங்க நேசிச்சீங்க, இல்ல என் வழி அவன் வழின்ற மாதிரி உணர்ந்தீங்க, அது போதும். உங்க கூட இருக்கிறவனுக்கு முதல்ல உதவுங்க. நீங்க எங்கேயோ இங்கிருந்து போயெல்லாம் போய் எழுதிட்டு வர வேணாம். உங்க தெருவுல ஒரு 2 பேர் பசியில உட்காந்துட்டு இருப்பான், ஒரு 4 நாள் அடிபட்டு பட்டு, அதுக்கு செய்யுங்க முதல்ல. இங்க இருந்து கிளம்பி ராமேஸ்வரம், இங்க இருந்து கிளம்பி எங்கன்னா ஒரு ஊருக்கு போயிட்டு செய்யறதுலாம் வேணாங்க. முதல்ல நீங்க கூட இருக்கிறவனை வாழ வைங்க, தானாவே எல்லாமே நல்லா இருக்கும். இறைவன் அதை சொல்றான்.
தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்றோம், அது எதுக்காக சொல்றாங்க?
தர்மம் தலை காக்கம்னா என்ன? அந்த கர்ணன் படம் பார்த்து கத்துட்டு இருப்பீங்க தர்மம் தலை காக்கம்ட்டு. உண்மையாவே மீனிங் அவனுக்குமே தெரியாது. தர்மம் தலை காக்கும் அப்படின்னா நீங்க ஒரு மனிதன் வாழறதுக்கு செய்றீங்க. நீங்க கொடுக்குற உணவோ, நீங்க கொடுக்குற ஒரு பொருளோ, நீங்க கொடுக்குற ஒரு ஏதோ ஒரு மனிதன் வாழறதுக்கு நீங்க உதவி பண்றீங்க.
ம்.
கண்டிப்பா அந்த மனிதன் வாயில இருந்து என்ன வார்த்தை வரும் தெரியுமா? நீ நல்லா வாழ்ந்தான் வரும், நீ நல்லா இருந்தா வரும்.
ம்.
நீங்க நல்லா இருன்னு அவன் சொல்லிட்டான்னு வச்சுங்களேன், எப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனையும் நீங்க தாண்டி வர முடியும்.
ம்.
இங்க என்ன பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, இந்த மனிதர்கள் ஆன்மீகத்தில் இருக்கணும், இறை வழிபாடுலாம் யாரோ வந்து காப்பாத்துவாங்க நம்புறீங்க. என் வாழ்க்கையில பிரச்சனை, நான் போய் இதை செய்யறேன், நான் இதை கொடுக்குறேன், ஒருத்தன் வந்து என்னை காப்பாத்திடுவான். நான் போய் இறைவான்னு சொல்லிட்டு ஒரு யாகத்தை பண்ணிட்டு வந்தா என்னை வந்து அவன் காப்பாத்திடுவான். நான் போய் 1000 பேருக்கு அன்னதானம் பண்ண அவ்வளவு பண்ண மாட்டான் இறைவன், காப்பாற்றவே மாட்டான் அவங்கள. இது உங்க வாழ்க்கை, இதை நீங்க வாழறதுக்கு அவன் கொடுத்தது. ஆனா அவன் மேல கொண்ட பக்தியும் அவன் மேல கொண்ட நம்பிக்கையும் உறுதியா இருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த கஷ்டத்தை ஈஸியா தாண்டிடுவீங்க. இதே பல பேர் வாழ்க்கையில நடந்திருக்கு. இப்போ நீங்க வந்து ஒரு 1000 ரூபாய் உங்களுக்கு பணம் வேணும்னு வச்சுங்களேன், என்கிட்ட வந்து கேக்குறீங்க, ஒரு 1000 ரூபாய் கொடுங்கன்றீங்க. நான் தம்பி நான் அடுத்த வாரம் தரேன்னு சொல்றேன், நம்பி போயிடுவீங்க. அடுத்த வாரம் வந்து என்ன கேட்பீங்க, நான் சொல்லுவேன் இல்லப்பா இன்னும் வரல, இன்னும் 2 நாள்ல தந்துறேன்னு. திரும்ப போயிடுவீங்க. திரும்ப வந்து கேட்பீங்க, இந்த மாதிரி கேட்டேங்க உங்ககிட்ட, இல்லப்பா இன்னொரு ஒரு நாள் வெயிட் பண்ணுன்னு சொல்றேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த பணம் கிடைக்குது கிடைக்கல. ஆனா நீங்க வாழ்க்கையில கடக்கவே முடியாதுன்னு நினைச்ச இந்த நேரத்தை நான் சொன்ன வார்த்தையை நம்பி கடந்துட்டீங்க இல்லையா? ஒரு வாரத்துல தரேன்னு, 2 நாள்ல தரேன்னு, ஆனா பிசிக்கலா எதுவுமே நடக்கல. ஆனா அந்த நம்பிக்கைன்னு ஒண்ணு வச்சீங்க இல்லையா, இது வந்துரும் வந்துரும் வந்துரும்ட்டு அந்த நம்பிக்கை உங்களை கடக்க வச்சிருச்சு இதனால.
அதையே வாழ்க்கையில வைக்க மாட்டீங்க. இங்க பிரச்சனை அதுதான். ஒருத்த மேல நம்பிக்கை நீங்க வச்சு அவன் எதை செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க. உங்க நம்பிக்கை உறுதி தானே. என் இறைவன் என்னைக்கும் எனக்கு துரோகம் பண்ண மாட்டான், நான் செய்தது எனக்கு திரும்ப வரும், நான் நல்லவன், நான் இதை தான் செய்வேன் அப்படின்ற ஒரு உறுதி உங்ககிட்ட ஏன் இல்லை? நீங்க நம்புறது ஏதாவது உங்களுக்கு செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க. அப்படிலாம் யாரும் வந்து காப்பாற்றலாம் மாட்டாங்க உங்களை. இப்போ அந்த பணம்ன்ற ஒரு விஷயத்தை கேட்டீங்க, பிசிக்கலா உங்களுக்கு நான் தரவே இல்லை, உங்களுக்கு அந்த காசு வரவும் இல்லை. ஆனா நீங்க கிட்டத்தட்ட 10 நாளா கடத்திட்டீங்களே, எதனால? அந்த வார்த்தைன்ற நம்பிக்கை வந்துரும் வந்துரும். ஆனா அதுக்குள்ள வேற வழி வந்துரும் உங்களுக்கு. கண்டிப்பா வாழ்க்கையும் அப்படிதான். நீங்க அவன் மேல நம்பிக்கை கொண்டீங்கன்னா இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் ஈஸியா கடந்துட முடியும். அந்த நம்பிக்கையும் உறுதி தான் கொண்டு வாங்கன்னு சொல்றோமே தவிர, நீங்க இறைவனுக்கு போய் இதெல்லாம் செய்யுங்க, நீங்க இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணதுனால உங்க வாழ்க்கை மாறிடும் நாங்க என்னைக்குமே சொன்னதே கிடையாது. இறைவனும் அப்படி சொன்னதே கிடையாது. எந்த இடத்துலயும் அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னதே கிடையாது. நம்ம நம்ம திருப்திக்காக எல்லாத்தையும் பண்ணிட்டு அவன் மேல தூக்கி பழிய போட்டுடுறோம். ஸோ
இப்போ நம்ம திருப்திக்காக தான் வந்து இப்போ ஒரு கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க ஐயா.
ம்
நம்ம திருப்திக்காக கோவிலுக்கு போறோம், ஒரு மன அமைதிக்காக கோவிலுக்கு போறோம்.
ம்
அந்த இடத்துல நம்ம போய் மனமுருகி என்னமோ பண்ணி சாமி கும்பிடுறோம்.
ம்
வெளியே வந்து ஒரு 10 கோவில் வெளியே ஒரு 10 பிச்சைக்காரங்க உட்காந்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
அவங்களுக்கு நான் ஒரு 10 ரூபா போட்டேன்னா அவங்களுக்கு நம்ம தான் சாமியா தெரியும்.
சரி.
அப்போ இந்த மைண்ட் செட்டை எப்படி மாத்துறது மக்கள்கிட்ட?
இல்லை, இப்போ நீங்க கேட்குற கேள்வி, இப்போ நீங்க போடுற 10 ரூபா சாமியை தரணும், நீங்க 10 ரூபா சாமியை தரணுன்றதுக்காக போடுறீங்களா, இல்லை அவன் நல்லா இருக்கணுன்றதுக்காக போடுறீங்களா?
நம்ம நல்லா இருக்கணுன்ற அந்த மைண்ட் செட்ல தான் போடுவோம்.
அது எப்படி நீங்க அவனுக்கு 10 ரூபா போட்டா நீங்க நல்லா இருப்பீங்க? உங்க லாஜிக்கு சரியா இல்லைல்ல. நீங்க உள்ள போய் அவங்ககிட்ட என்ன கேட்டு வந்தீங்க?
எனக்கு எல்லாத்தையும் கொடு.
ஆமா சொல்லிட்டு வந்து வெளியே ஒரு 10 ரூபா போட்டு போறீங்க. நீங்க இதுக்கு எதுக்கு உள்ள போனீங்க? வெளியே ஒரு 10 ரூபா போட்டுன்னு சொல்லிட்டு போயிடலாமே. நீங்க எவாலுவேட் பண்றீங்க, நீங்க எல்லாத்தையும் ஒரு கணக்கு வச்சுக்கிறீங்க. நீங்க வெளியே வந்து 10 ரூபா போடுறது 5 ரூபா போடுறதுலாம் கணக்கு தான். இறைவா, நான் வந்து உங்ககிட்ட லட்ச ரூபாய் கேட்டேன், என்கிட்ட இப்போ ஒரு 100 ரூபாய் இருக்கு, இவங்க எல்லாருக்கும் 10 10 தானம் பண்ணிட்டேன், நீங்க போடலனாலும் அவங்களுக்கு ஒருத்தர் செய்வான். இறைவன் படைப்புல ஒரு ஒரு மனிதனுக்கும் தேவையானதை அவன் கொடுப்பான். நீங்க கொடுக்கலனாலும் அந்த இதை அவன் கொடுத்துருவான். அவங்களுக்கு அன்னைக்கான சாப்பாடோ அன்னைக்கான வாழ்க்கை இறைவன் கொடுத்துருவான். நீங்க தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை. நம்ம இன்னும் நிறைய வேலை பண்றோம். இப்போ ஒருத்தன் பசியில இருக்கான்னு வச்சுங்களேன், நீங்க அவனுக்கு போய் ஒரு 2 இட்லி வாங்கி கொடுத்துட்றீங்க ஏதோ ஒரு ஆசையில, அவன் சாப்பிட்றான். பின்னாடி ஒருத்தன் அவனுக்கு பிரியாணி எடுத்துன்னு வருவான். நீங்க குத்த இட்லி சாப்பிட்டா பிரியாணி சாப்பிட போயிடுவான். அப்ப நீங்க செஞ்சது நல்லதா கெட்டதா? அவனுக்கு கடக்க வேண்டிய ஒண்ணு நீங்க தட்டி விட்டீங்களே. நான் அப்படி சொன்னா நீங்க சரியா ஒத்துப்பீங்களா? அதை உங்க திருப்திக்காக நீங்க செய்றீங்க. தயவு செய்து உங்க திருப்திக்காக செய்யாதீங்க. நான் இப்போ அதான் சொல்றேன். இவனுக்கு கொடுப்பதால் நான் திருப்தி அடைகிறேன், இவனுக்கு கொடுப்பதால் என் வாழ்க்கையில மாறுதல் வரும், இவனுக்கு கொடுப்பதால் என் வாழ்க்கை மாறிவிடும் நினைச்சு பண்ணவே பண்ணாதீங்க. அவனா என்ன மாதிரி ஒரு சக மனிதன், கலை சாப்பிட்டானோ இல்லையோ, என்னால முடிஞ்சது ஒரு 10 ரூபா போட்டு போயினே இருங்க. தயவுசெய்து அதுக்கு மேல யோசிக்காதீங்க. நீங்க தானம் பண்றதோ தர்மம் பண்றதோ தப்புன்னு சொல்ல, ஆனா அதை எதிர்பார்த்து பண்ணாதீங்கன்னு தான் சொல்றேன். இப்படி பண்ணாதான் இது நடக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதான் முட்டாள்தனம். அது பண்ணாதீங்க.
உங்க மனசுக்கு உகந்து நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா நீங்களே உள்ள போய் ஒண்ணு கேட்டு வெளியே வந்து இவனுக்கு போட்டு போறீங்க அப்படின்னா வேற மாதிரி. கண்டிப்பா தானம் வாங்குற எல்லாருமே உங்களை இறைவனா தான் பார்ப்பாங்க, அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அதை பணமா செய்யாதீங்க, உணவா செய்யுங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு பொருளா செஞ்சுட்டு போயிடுங்க. சரிங்களா? நீங்க இன்னைக்கே உட்காந்து ஒரு பை நிறைய காசு வச்சு அள்ளி அள்ளி கொடுத்தாலும் ஒருத்தன் சொல்லுவான் உங்களுக்கு பணத்தை மிரணும், ஒருத்தன் சொல்லுவான் பிச்சைக்காரன் ஒரு கை குத்தாம ரெண்டு கை குத்தானான்ட்டு. மனிதர்களோட ஆசையெல்லாம் உங்களால அடக்கவே முடியாது. அது அப்படிதான் இருக்கும். பூதத்துங்களுக்கு அடிமை இல்லையா, பஞ்சபூதங்களுக்கு அடிமை இல்லையா, நம்மளால திருப்திப்படுத்தவே முடியாது. ஸோ நீங்களா உங்களை உணர்ந்து இதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சு இறைவன் இதை தான் சொல்லியிருக்கான்னு நினைச்சீங்கன்னா வாழ்ந்துருவீங்க. இல்லைன்னா கடைசி வரைக்கும் சுத்திக்கிட்டே இருப்பீங்க.
ஐயா, எனக்கு ஒரு கேள்வி ஐயா.
ம்
இப்போ வந்து இல்லறத்துல நம்ம இருக்கோம் ஜென்ரலாக. இப்போ இறைவனை அடையிறதுக்கு இல்லறம் அவசியமா?
<laughs> கண்டிப்பா அவசியம் இல்ல. இறைவனை சிவனை வந்து தன்னில பாதி சக்தின்னு தானே சொல்லியிருக்கேன். நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க அப்படின்னா, இதெல்லாம் விட்டு ஓடிட்டா அவன் வந்துருவான்னு நினைச்சுக்கிறீங்க. உங்களால கூட இருக்கிற மனிதனோட வாழ முடியல. ஒரே ஒரு பெண்ணை உங்களால சமாளிக்க முடியல வாழ்க்கையில, ரெண்டு குழந்தைங்களை சமாளிக்க முடியல. நீங்க எப்படி அவனை சமாளிப்பீங்க? அதுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நீங்க இதையே வந்து முடியலன்னா அவங்ககிட்ட எப்படி போவீங்க? சன்னியாசமோ பிரம்மச்சரியமோ அது நீங்க விரும்பி எடுக்கிறது, அதுல பிரச்சனையே கிடையாது. ஆனா இல்லறத்துல வாழ்ற ஒரு மனிதனாலதான் சிறந்த ஆன்மீகவாதியா வாழ முடியும். இங்க இருக்கிற பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாது. நீங்க வாழ்க்கையில இருக்கிற மத்த பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க? ஒருத்தவங்க கூட ஒரு பிரச்சனைக்கு வருவான், வந்து சொல்லுவான், ஐயா எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்கு, நீ எப்படி நீங்க கடந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட சொல்ல முடியும்? தியரட்டிக்கலா சொல்ல முடியாதுல்ல. நீங்க சாப்பிட்டா தானே ஒரு பொருளோட சுவை தெரியும் உங்களுக்கு. அப்பதானே அதுல இருக்கக்கூடிய பிளஸ் என்ன மைனஸ் என்ன சொல்ல. நீங்க டேஸ்டா பண்ணாத ஒரு விஷயத்தை எப்படி சொல்லி தருவீங்க? அப்ப அது உண்மை கிடையாது இல்லையா? இங்க இருக்கக்கூடிய பல சித்தர்கள், பல இறை அடைந்த மனிதர்கள் இல்லறத்துல இருந்தவங்க தான். இல்லறத்தை விட ஒரு இடத்துல சுகம் ஜாஸ்தியா இருக்குன்னு தேடி போனவங்க தான் ஜாஸ்தியே தவிர இல்லறத்தை தொடாம யாருமே இறைவன் அடைஞ்சதே கிடையாது. பிரம்மச்சரியம் சன்னியாசம் அது வேற ஒரு வழி, அது வந்து மனிதனா விரும்பி எடுத்துக்கிற ஒரு வழி. ஆனா இல்லறத்துல இருக்கிறவனால மட்டும்தான் சிறந்த ஆன்மீகவாதியும் இறைவனை அடையும் முடியும். இதுதான் ஆணித்தனமான உண்மை. இதுக்கு பல கோட்பாடுகள் இருக்கு. இங்க நீங்க எல்லாருமே இறைவனை பத்தி பேசும்போது இந்த மாதிரி கேள்வி வாத விவாதங்கள்ல வாழ்ந்த மனிதரை பத்தி பேச மாட்டீங்க. இவங்க இப்படி பண்ணா கஷ்டப்படுறாங்க, அப்படி பண்ணா கஷ்டப்படுறாங்க. இதை வாழ்ந்தவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, துன்பங்களை தாண்டி வந்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இறைவனுக்கு எதுவுமே பண்ணாம தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு உதவி பண்ணி வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம அதுக்குள்ள எல்லாம் போறதில்ல. நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை மட்டுமே, நமக்கு தேவையானதை மட்டுமே பொறுக்கி நம்ம பேசிட்டு இருக்கோம் நம்ம. அது சரி கிடையாது. இறைவன் வழியில அதெல்லாம் உண்மை கிடையாது.
இப்போ எனக்கு அடுத்தது, இப்போ நீங்க திருமணம் பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம், இந்த இல்லறம் பத்தி. இப்போ இது வந்து ஆக்சுவலி ரெண்டு பேரோட மன பொருத்தத்தை பொறுத்தா, இல்லைன்னா ஜாதகத்தை பொறுத்த வச்சு நம்ம பண்றதா?
இன்னொரு சர்ச்சைக்கான டாபிக் நீங்க கேக்குறது. ஒரு ஆணும் பெண்ணும் வாழ்க்கை மனப்பொருத்தம் மட்டும் இருந்தா போதும். ஒரு கட்டத்தை வச்சு ஒருத்தன் வாழ்க்கையில நீங்க டிசைட் பண்ண முடியாது. கண்டிப்பா ஒரு நாள் செத்து போயிடுவோம், அது உங்க எல்லாருக்குமே தெரியும். பிறந்தா ஒரு மனிதன் இறந்தே வரணும். அதை பிடிச்சவனோட இருந்து இறந்து போறேன் நானு, நீ யார் டிசைட் பண்றதுக்கு? ஒரு கட்டம் எல்லாத்தையும் சொல்லிடுமா? இல்ல எனக்கு புரியல. அப்படி கட்டத்தை வச்சு உங்களால சொல்லிட முடியும்னா, ஒரு மனிதன் பிறக்கும் போதே அவன் மகான் ஆவான்னு நீங்க சொல்லிடுவீங்க. ஒரு மனிதன் பிறக்கும் போதே அவன் பெரிய ஒரு குற்றவாளி ஆவான்னு சொல்லிட முடியும். ஏன்னா எல்லாருக்கும் ஜாதகம்லாம் கணிக்கிறீங்களா, பாக்குறீங்களா? அப்போ ஒரு மனிதன் பிறகு ஏன் அந்த மனிதன் பல இன்னல்களை கடந்து அந்த உச்சத்தை தொடுறான்? இன்னைக்கு வாழ்க்கையில பெரிய உச்ச நிலையில இருக்க எல்லா மனிதர்களுமே ஏதோ ஒரு கட்டத்துல ஜாதகம்னு பார்த்திருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அந்த ஜாதகத்துல என்னைக்குமே சொல்லப்பட்டதில்லை, ஐயா நீங்க கண்டிப்பா முதல்வர் ஆயிடுவீங்க, ஐயா நீங்க கண்டிப்பா பெரிய ஒரு தலைவர் ஆயிடுவீங்க, இல்ல நீங்க பெரிய ஒரு மகான் ஆயிடுவீங்க, யாருக்குமே சொன்னது கிடையாது. அந்த பாதையை அவங்க கடந்து வந்து கஷ்டப்பட்டு எல்லாம் வந்து அந்த நிலையை அடைஞ்ச பிறகு எல்லாரும் சொல்றதுதான். ஒரு ஆணும் பெண்ணும் வாழ மனப்பொருத்தம் இருந்தா போதும். தயவு செய்து ஒரு ஆண் பெண் வாழ கட்டத்தை பார்க்காதீங்க. ஜாதகம்ன்றது உண்மை, it's calculation. அதை மனிதன் வேற வேற விஷயத்துக்காக உருவாக்கப்பட்டான், சரிங்களா? வாழும் இடம், அந்த அந்த தட்பவெட்ப சூழ்நிலைகள், அந்த அந்த பருவ மாற்றம், இதுக்கெல்லாம் தான் அது உருவாக்கப்பட்டு. It's calculation. அந்த கால்குலேஷன் எது நடக்கும் என்ன நடக்கும்ன்றத ஒரு பேர்ட் வியூல சொல்லும். ஆனா அதுதான் ஒரு ஆணும் பெண்ணும் வாழறதுக்கு இறைவன் படைச்ச ரெண்டு உயிர்ல, அது எப்படி நீங்க கட்டத்தை வச்சு சொல்ல முடியும்? அப்ப அவன் இல்ல இல்ல, நீங்க அவனை நம்பலன்னு தானே அர்த்தம். அப்ப எதுக்கு சாமி எல்லாத்தையும் கட்டத்தை ஜாதகத்துல உட்கார வச்சுலாமே?
கண்டிப்பா.
நானே சொல்லிவிடுவேன் எல்லாத்தையுமே. சாமி கோயிலுக்கு ஏன் போறேன், என்கிட்ட வா, நான் சொல்லி கொடுத்துருவேன்.
அப்ப ஜாதகத்தை பத்தி பரிகாரங்கள் செய்ய உனக்கு இந்த தோஷம் இருக்கு அந்த தோஷம் இருக்குன்னு சொல்றதெல்லாம்.
கண்டிப்பா எந்த பரிகாரம் பண்ணாலும் இதுல இருந்து வெளியில வர முடியாது. நீங்க என்ன பரிகாரம், உங்க வாழ்க்கை விதிக்கப்பட்டது, இந்த வாழ்க்கையை நீங்க கடந்தே ஆகணும், பண்ணாலும் பண்ணலனாலும். அப்படி பரிகாரம் பண்ணி என்னால எல்லாத்தையும் மாத்திர முடியும்னு வச்சுங்களேன், இந்தியாவில சைனா இருக்கிற பிரச்சனையை நான் தீர்த்துருவேன். ஏன் எவ்வளவு பேர் இருக்காங்களா, கூட்டு போய் உட்கார வச்சு 4 யாகம் நடத்துனா எல்லாத்தையும் முடிச்சிருவேன்ல நானு. இன்னைக்கு இந்தியாவோட கடன் அடைச்சிருவேன் நானு. இந்த யாகம் பண்ணா இவ்வளவு பணம் கொட்டும் பண்ணிடு, இந்த யாகம் பண்ணா மழை வந்துடும் பண்ணிடு, இந்த யாகம் பண்ணா சுனாமி வராது பண்ணிடு, எல்லாம் பண்ணி முடிச்சிருவேன். கட்டத்தை வச்சு எல்லாத்துக்கும் பரிகாரம் பண்ணுவேன் நானு. அப்படியெல்லாம் இல்ல. இது இறைவனால் படைக்கப்பட்ட உலகம், நீங்க இறைவனால் படைக்கப்பட்ட உயிர்கள். இதுக்கு மூலம் அவன், அவன் ஒருத்தன் தான். அவனை நேசிக்கணும்னா மனசார நேசிங்க. இதெல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனம். இதெல்லாம் சும்மா நீங்க இருக்க உங்க மன திருப்திக்கு பண்ற விஷயம். அதெல்லாம் சொன்னாரு நான் பண்ணேன் நல்லா இருக்கேன், நான் சொன்னாரு பண்ணேன் நல்லா, எல்லாம் டெம்பரரி மெடிசன் மாதிரி தலைவலிக்கு மாத்திரை போட்டுக்கிற மாதிரி. அப்பப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும், ஏதாவது ஒண்ணு செய்வீங்க, கொஞ்ச நாள் நல்லா இருப்பீங்க, திரும்ப இன்னொன்னு ஒண்ணு செய்வீங்க, வாழ்க்கை பூரா செஞ்சுன்னு இருப்பீங்க. ஆனா கடைசியில உங்க வாழ்க்கை எப்படி போகணுமோ அப்படிதான் போகும். ஏன்னா இது அமைக்கப்பட்டது அப்படிதான். இதை மாத்தக்கூடிய சக்தி இங்க எவனுக்கும் கிடையாது, மனிதனா பிறந்த எவனுக்குமே கிடையாது.
இன்னைக்கு நாங்க கேட்டது எங்களுடைய கேள்விகள் இருந்து வெறும் 1% தான். இன்னும் 99% இல்லை, அதுக்கு மேல பல கேள்விகள் பொதுமக்களுக்கும் இருக்க கேள்விகள் நிறைய இருக்கு. இந்த டாபிக், இந்த அலசல் இன்னையோட முடிய போறது கிடையாது. நம்ம தொடர்ந்து நிறைய அலசல்கள் பண்ண போறோம். மீண்டும் ஒரு ஆன்மீக அலசல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரை ஆன்மீகத்துடனும் அறிவியலோடும் இணைந்திருங்கள். நன்றி.